கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகத்துவம் உண்டாவதாக. வினோதங்கள் என்கிற தலைப்பின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய வினோதங்கள் தலைப்பில் இடம்பெறும் செய்தி கழுத்துக்கு செய்யப்படும் அலங்காரம். நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 21 மற்றும் 22வது வசனத்தை வாசிக்கும் போது அதில் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது: மெஞ்ஞானமும் நல்ல ஆலோசனையும் ஒரு மனுஷனுடைய ஆத்மாவுக்கு ஜீவனையும் அவனுடைய கழுத்துக்கு அலங்காரமாய் இருக்கிறது என்பதாக. உலகத்திலே ஜனங்கள் பலவிதமாக தங்களை அலங்கரித்துக் கொள்கிறார்கள். இந்த அலங்காரத்தினால் இவர்களுக்கு என்ன பலன் என்று யோசிப்பீர்களானால், இவருடைய உயிர் இவரிடமிருந்து பறிக்கப்படுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அநேக செய்தித்தாள்களில் நாம் வாசிக்கிறோம், இவர்கள் அணிந்திருந்த நகையை பறிப்பதற்காக திருடன் இவர்களை கொலை செய்தான், இவருடைய சரீரத்தை காயப்படுத்தினான் என்பதாக நாம் வாசிக்கிறோம். ஆம், உலக அலங்காரம் ஒரு மனுஷனுக்கு அழிவை கொண்டு வருகிறது. ஆனால் கர்த்தர் கொடுக்கிற அலங்காரம் எப்படி இருக்கிறது தெரியுமா? இவர்கள் இந்த அலங்காரத்தின் மூலமாக உலக திருடனிடம் இருந்து மாத்திரமல்ல, பிசாசிடம் இருந்தும் இவர்களுடைய ஆத்மாவும் இவருடைய சரீரமும் பாதுகாக்கப்படுகிறது என்று வேதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே முடிவு செய்யுங்கள், உங்களுக்கு எப்படிப்பட்ட அலங்காரம் வேண்டும் என்பதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.